ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச எக் ரைஸ் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ஒரு பருக்க கூட மிச்சம் வைக்காம குழந்தைங்க சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து இந்த எக் ரைஸ் செய்யறனால நல்ல ஹெல்த்தியாவும் இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த எக் ரைஸை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. எக் ரைஸ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ரைஸை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எக் ரைஸ்க்கு நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக நீங்க நார்மலான சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிக்கலாங்க. அரிசியில இருக்கிற அந்த ஸ்டார்ச் எல்லாம் போற அளவுக்கு வாஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாம உதிரி உதிரியா ரைஸ் வந்து கிடைக்குங்க. பாருங்க, அரிசியை நல்லா கழுவுனீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையா வரும். இந்த மாதிரி இல்லாம நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரிசியை கழுவிக்கோங்க. இப்ப அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். அரிசியை வேக வைக்கிறதுக்காக பாத்திரத்துல மூணு லிட்டர் தண்ணி வச்சிருக்கேங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆனோடனே நம்ம கழுவி வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு மெதுவா கலந்து விட்டுக்கலாங்க. ரைஸ் உடையாம நல்லா அடியில இருந்து கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேம்ல ஒரு பத்து நிமிஷம் தான் வைக்கணும். ரைஸ் நல்லா வெந்துருங்க. நான் இடையில இடையில நல்லா கலந்து விட்டுட்டே தான் இருக்கேன். பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துல ரைஸ் நல்லா வெந்து இந்த மாதிரி இருக்கும். இப்ப செக் பண்ணிக்கலாம் ரைஸ் வெந்திருக்கான்னு. அரிசி எடுத்து இந்த மாதிரி உடைச்சு பாத்தீங்கன்னா ஈஸியா சாஃப்டா உடையணும். இப்ப ரைஸ் நல்லா வெந்துருச்சுங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு ரைஸை மட்டும் வெளியே எடுத்துடலாங்க. நான் இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர்லயே அப்படியே எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இன்னொரு ஓட்ட பாத்திரத்துல வந்து நான் போட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்துல வந்து நான் சேர்த்துக்கிறேன். எக்ஸஸா இருக்கிற தண்ணியும் வடிஞ்சிரும். இப்ப வடிச்ச எல்லா சாதத்தையுமே நான் அந்த பாத்திரத்துல சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். மேல சாப்பாடு காயாம இருக்கும். இருக்கட்டும். பவுல்ல அஞ்சு முட்டையை சேர்த்துக்கலாங்க. எக் ரைஸ்க்கு நான் இன்னைக்கு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். அஞ்சுல இருந்து ஏழு முட்டை வரைக்கும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம் நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். அப்படியே இருக்கட்டும். ஒரு அகலமான கடாய் எடுத்திருக்கேங்க ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு. ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம பீட் பண்ணி வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. முட்டையை ரொம்ப பொடி பொடியா ஸ்கிராம்பிள் பண்ணாம நல்லா பெருசு பெருசா இருக்கிற மாதிரி ஸ்கிராம்பிள் பண்ணிக்கலாம். பாருங்க, முட்டையை ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவு நல்லா பொடியா வறுத்ததுக்கு அப்புறம் வெளியே எடுத்துடலாம். வறுத்த முட்டையை அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயை நல்லா தொடச்சி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே பட்டர் நல்லா மெல்ட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியா நறுக்கின பூண்டு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் பொடியா நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு இஞ்சி நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இதோடவே ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நீங்க வதக்குற வேலையெல்லாம் செய்யணும்.
ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இதோடவே அரைக்கப் அளவு பொடியா நறுக்கின கேரட், அரைக்கப் அளவு பொடியா நறுக்கின பீன்ஸ், அரைக்கப் அளவு கேப்சிகம் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்க இதுல முட்டைக்கோஸ் கூட அரிஞ்சு சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்டா இருக்கும். எல்லாத்தையும் ஹை ஃப்ளேம்லயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே அரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டுக்காக நான் இன்னைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு செஸ்வான் சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். செஸ்வான் சாஸ் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். செஸ்வான் சாஸ் சேர்த்தும் போது நல்ல புளிப்பு, காரம், இனிப்புன்னு சேர்ந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்ல கடைகள் எல்லாமே இப்ப செஸ்வான் சாஸ் வந்து ஷாசைல கிடைக்குது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சாஸையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். எவ்வளவு அழகா நல்லா உதிரி உதிரியா இருக்கு பாருங்க சாதம். நமக்கு இந்த எக் ரைஸ்க்கு சாதம் நல்லா உதிரி உதிரியா இருந்தா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா அடியில இருந்து கலந்து விடுங்க. ரைஸ் உடையாம மெதுவா கலந்துக்கோங்க. அவ்வளவுதான், ரைஸை நல்லா கலந்துட்டேன். இதோடவே நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தா கூட நீங்க பொடியா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எக் ரைஸ் செய்யும் போது எல்லாமே ஹை ஃப்ளேம்ல வச்சு செய்யுங்க, அப்பதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, அவ்வளோதான், நல்லா கலந்துட்டேன். செம டேஸ்டியான சூப்பரான எக் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹோட்டல்ல வாங்கி தர சொல்லி கேட்கவே மாட்டாங்க. ஒரு டைம் செஞ்சு பாருங்க, அடிக்கடி செய்வீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.